அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு அது யார் வந்தாலும் போனாலும் அந்த மந்திரத்தை சொல்லும். சூப்பர் மந்திரம் அது சொல்லும். எல்லாரும் ஐயோ எவ்வளவு தெய்வீகமான வீடு, உள்ளே நுழைகின்ற பொழுதே கிளி கூட மந்திரம் சொல்கிறது. இப்படியே போச்சா ரெண்டு வருஷம். திடீர்னு இந்த அம்மா வீட்டுல இல்லாத நேரத்துல, வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல ஒரு பூனை வந்துருச்சு. அந்த பூனை வந்து அந்த கிளியினுடைய கூண்டை திறந்து கிளிய பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே அந்த பூனை கரெக்டா கொண்டு போய் வாயை திறந்து அதனுடைய தலையை அமுக்குது. வாய்க்குள்ள தலை போயிடுச்சு. அந்த கிளி என்ன சொல்லும்னு நினைக்கிறீங்க? மந்திரமா சொல்லும்? டைம் டைன்னு கத்துக்கிட்டே செத்து போச்சு. கல்வி என்பது அதல்ல. மற்றவர்கள் சொல்கிறார்களே அதை திருப்ப சொல்வதல்ல. எதை வாசிக்கிறீர்களோ அதை தேர்விலே எழுதுகிறீர்களே அது அல்ல கல்வி. அந்த கல்வியினுடைய ஆற்றலை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான பயிற்சி தான் இப்பொழுது நீங்கள் எழுத போகின்ற தேர்வு. இதுதான் முழுமையான கல்வி அல்ல. இருக்குடி உங்களுக்கு. அடுத்தது பத்தாவது பாஸ் பண்ணா உருப்பற்றலாம்னு சொல்லி தான் படிக்க வைப்பாங்க குழந்தைகளை. பத்தாவது பாஸ் பண்ண உடனே சொல்லுவாங்க இந்த பிளஸ் டூன்னு ஒன்று இருக்குது, அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டேன்னா வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கலாம் அப்படின்னு நம்பி பாஸ் பண்றாங்க நிறைய பேர். அப்புறம் தான் இருக்குது நீ என்னவாக போறேன்னு கேட்பாங்க. அப்புறமா அப்புறமா ஏதாவது ஒண்ணு படிச்சு கிடிச்சு ஏதாவது ஒண்ணு ஆனதுக்கு படிச்சதுக்கு அப்புறமா.